இந்த பகுதியை சேர்ந்த அருள் என்பது சட்டமன்ற உறுப்பினர் வேண்டுமென்றே கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நேற்றைய தினம் ரவுடிகளையும் கூலிப்படையினரையும் வைத்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகியை கொலை செய்வதற்கு வாகனத்தை விட்டு ஏற்றி காவல்துறையினருடைய கண் முன்னாலே ஏற்றி முயற்சி செஞ்சிருக்கிறார் சம்பவம் நடந்தது எல்லாருக்குமே தெரியும் ஒரு கிராமத்தில் துக்க நிகழ்ச்சிக்கு போகிறாங்க அந்த கிராமத்தில் அந்த துக்க நிகழ்ச்சியை சேர்ந்த மூன்று பேரில் மூன்று மகன்கள் ரெண்டு மகன்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் கூட தான் இருக்கிறாரு அந்த நிகழ்ச்சியில் எல்லாம் அண்ணன் தம்பியமாக தான் எல்லாம் பழகிட்டு இருக்கிறாங்க ரவுடிகளோட கூலிப்படையோட போன இந்த சட்டமன்ற உறுப்பினர் வேணுமென்றே ஒரு நிர்வாகியோட வீட்டு அந்த களத்தில் பாக்கு காய வச்சுருக்கிறதுக்கு மேலே வண்டி ஏற்றுறாரு அதை போய் அந்த தம்பி கேட்குற அப்படி நான் பாக்கு காய வச்சுருக்கு இங்கே எழுத்துறீங்க வண்டி எடுங்க இது எல்லாத்துக்கும் சிசிடிவி ஆதாரம் எல்லாமே இருக்குது எடுங்கன்னு சொல்லி கேட்குற தம்பியை போட்டு அடிக்கிறாங்க கண்மூடித்தனமாக தாக்கப்படுறாரு அவர் அவர் இத்தனைக்கு ஒரு மாற்றுத்திறனாளி அந்த மாற்றுத்திறனாளியை கண்மூடித்தனமாக அடிச்ச உடனே அவங்களுடைய சொந்தக்காரங்க வந்து என்னென்னு கேட்கறதுக்கு வராங்க கேட்கறதுக்கு வண்டியில இருந்து கத்தி ஆயுதத்தோட இவர் கூட வந்த கூலிப்படையினர் தாக்கம் வச்சு பண்ணுறாங்க அதை தான் பிடிக்கி இவங்க தூக்கி போட்ட தான் திருப்பி தூக்கி போடு போட்டு அங்கே நடந்த ஒரு சம்பவம் எல்லாருக்கும் தெரியும் இதற்கு இடையில ஒரு தம்பியை எங்களுடைய மாவட்ட செயலாளர் ஜெயபிரகாஷ் அவரை இவன்தான்டா காரணம் இவனை கொள்ளுங்கடான்னு அந்த சட்டமன்ற உறுப்பினர் சொன்ன பிறகு அவருக்கு முன்னாடி நடராஜன் என்பவர் வண்டியை எடுத்துகிட்டு போய் நேரடியாக மோதுறார் காவல்துறையினோட முன்ன கண் முன்னாலே காவல்துறை முன்னாடி எல்லாமே நடக்கு காவல்துறையினர் அங்கே இருக்கிறாங்க வாகனத்தை கொண்டு போய் அவன் மேலே ஏற்றுறார் அதில் ஒருத்தர் மாவட்ட செயலாளர் அடித்து தூக்கி வீசப்படுறார் இன்னொரு நன் செல்வம் என்ற நபர் வந்து இடித்து அவருடைய தலை அந்த பாண்டட்ல அடித்து தலையில் ஃப்ராக்சர் ஆகி இந்த இடத்துல செந்தில் குமரன் என்ற நபருக்கு இங்கே ஃப்ராக்சர் ஆகி கீழே தை போன் அதாவது உயிர் நாடி என்று சொல்லக்கூடிய உறுப்புக்கு பக்கத்தில் ஃப்ராக்சர் ஆகி உயிருக்கு போராட்டு போராடிட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் சுந்தராஜன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சர்ஜரிக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார் இது குறித்து காவல்துறையிடம் புகார் கொடுத்து இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு மேலாது ஆனால் காவல்துறை ஒரு பட்சமாக ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு ஆதரவாக செயல்படுகின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த புகாருக்கான எஃப்ஐஆர் கூட எங்களுக்கு கொடுக்கல அந்த எஃப்ஐஆரை கேட்குறது கூட நாங்கள் எங்கள் போராட்டமோ மறியலோ பண்ணலை நியாயமான கோரிக்கையை கேட்குறோம் எங்களை உட்கார்றதுக்கு அங்கே இடம் இல்லை அதனால நாங்கள் வெளியில் உட்காரணும் மறியல் என்று சொன்னால் யாரையா தடுக்கணும் உள்ளே போகிறோம் நாங்கள் யாருக்கும் எந்த இதுவும் கேட்கல நியாயமான வேலையை காவல்துறை செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்பதற்கே போராட வேண்டிய காலகட்டத்தில் இந்த ஆட்சியினுடைய நிலைமை இருந்து கொண்டு இருக்கிறது இதற்காக தான் எங்களுடைய போராட்டம் அரை மணி நேரம் டைம் கேட்டுருக்கிறாங்க எஃப்ஐஆர் போட்டு தரேன்னு நியாயமான விஷயம் ஒரு புகார் கொடுத்தா எஃப்ஐஆர் கொடுக்கணுன்றது சட்டம் அந்த சட்டத்தை நிறைவேற்றுறதுக்கே நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம் இதுக்கு ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் வந்திருக்கிறாங்க யாரோ மீது இந்த வழக்கு பதிவு முதல் குற்றவாளி சட்டமன்ற உறுப்பினர் அருள் இரண்டாவது குற்றவாளி நடராஜன் மூன்றாவது குற்றவாளி அவருடைய வாகன ஓட்டுநர் ஏன்னா வண்டி விட்டு ஏத்துறாரு முன்னாடி இதெல்லாம் நீங்களும் நானும் சொல்றது இல்ல பாதிக்கப்பட்ட நபர் மருத்துவமனையில காவல்துறையிடம் சொன்ன விஷயம் இந்த தூ தாக்குதலுக்கு காரணம் அன்புமணி தான் சொல்லி அவர் நேர் பத்திரிகையாளர் சொல்றாரு எம்எல்ஏ அன்புமணி தூண்டுதல் பேர் தான் நடந்திருக்கு அவர் மீது வழக்கு பதிவு செய்யும் சொல்லி சொல்றாரு வண்டியை விட்டு ஏத்தினாங்க இல்லையா வண்டியை விட்டு உங்க கண்ணு முன்னாடி ஏத்தினாங்கல்ல அது யார் தூண்டுதல் பேர்ல நடந்தது தாக்குதல திட்டமிட்டு நடத்தினதே அருள் தான் அப்படின்னு சொல்றோம் நாங்க வருது தன்னுடைய சுய விளம்பரத்திற்கு இந்த மாதிரி எல்லாம் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டு செய்கிறார் எங்களுடைய அரசியல் வழி வேறு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தெளிவாக ஒரு முடிவு எடுத்து அவர் தன்னுடைய அரசியல் பாதையில் பயணம் பண்ணிட்டு இருக்கிறார் திமுக ஆட்சியை ஆட்சியிலிருந்து இறக்க வேண்டும் என்பதுதான் ஒரே நோக்கம்னு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய பாணியில் போயிட்டு இருக்கிறார் இவர் திமுக கிட்ட இருந்து வாங்கி தின்றதுக்கும் பொறுக்கி தின்றத்துக்கும் இந்த மாதிரி வேலைகளை செஞ்சு ஏதாவது வேலை செய்யணும்னா செய்யட்டும் நாங்கள் அதை பத்தி இல்லை தொடர்ச்சியாக எங்களுடைய தலைவரை இது போன்று விமர்சித்தால் நாங்களும் பார்த்துக்கிட்டு பொறுமையா இருக்க மாட்டோம் பொறுமையாக இருக்கணும் உங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்களுக்கு நாவடக்கம் தேவை அந்த நாவடக்கம் இருந்திருந்தால் இவ்வளவு பிரச்சனையே வந்திருக்காது மீண்டும் இது போல் தான் நாவடக்க இல்லாமல் பேசுவீங்கன்னு சொன்னா அந்த அடக்குவதற்கான வேலைகளை பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயமாக செய்யும் சட்ட ரீதியாக இது வரைக்கும் ஒரு தடபட்சமாக திமுகவோட ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர் அருளுக்கு திமுக பின்புலத்திலிருந்து செய்கிறார்களோ என்ற சந்தேகம் எங்களுக்கு ஓ ஏழு பேர் வந்து சம்பந்தமே இல்லாத ஏழு பேர் கைது செய்து அவரை திருப்தி படுத்திருக்கு காவல்துறை காவல்துறை பாதுகாப்பு எதுக்கு காவல்துறை பாதுகாப்பி காவல்துறைக்கு முன்னாடி அடிச்சிருக்காங்க இப்போ எங்களுடைய நோக்கம் ஐயா அன்புமணிக்கு தெரியும் சொல்றாரு இல்லையா இவர் இருபத்தஞ்சு காரில் போறது அவருக்கு தெரியுமா ஜாதகம் பாப்பாரா அவர் என்ன சாமியாரா இவர் இருபத்தஞ்சு காரில் எளவுக்கு போவாருன்னு எங்க இதெல்லாம் பேச்சு நாங்க எது வேணாலும் பேசலாம் மூணு பேர் இருக்கிறோம் நான் இருக்குதா இல்லையா யாரையாள பத்தி பேசிருக்கிறேமா ஒருதே யாரே சந்தோஷப்படுறது கா ஏழு பேர் கள்ள அப்பாவி எட்டு மணோர் அவர்தான் எங்க தரப்புல இருக்கிற அப்பாவி மக்களை ஏழு பேர் கைது செய்யல இருக்காங்க அவங்க அவங்க சம்பந்தப்பட்டு அடிச்சவங்கள ஒருத்தர்கூட பண்ணல சேலம் மாவட்டத்தில் சட்ட ஒழுங்கு சரியா இல்ல ஆகவே நாங்க நியாயமாக நேர்மையாக சட்டத்தையும் న్యாயத்தையும் நிறைவேற்ற வந்திருக்கிறோம் இருக்கோம் நாங்க நம்ம கடேஷ் குமார் தலைமையில் எல்லா ஒன்றியத்துலாலும் தலைவர்கள் எல்லாம் வந்திருக்கோம் ஆகவே ஊடகப்பேரம் நண்பர்கள் நீ சில நண்பர்கள் வந்து அவங்களை காமிக்கிறாங்க இப்போ அருள் ஒன்று தான் சேலம் மாவட்டத்தில் இல்லை கொழாங்க அங்கேருந்து அங்கே அதனால் காவல்துறை ஏழு பேத்தி வெளியிடணும் எவன் முன்னாடி பார்க்கும் மேலே ஏற்றி பா ஏண்டா கேட்டோம்னு சொல்லி ஒரு விவசாயி பார்க்கும் மேலே ஒரு வண்டி ஏற்றும் போது கேட்குறான் அது நீ விடற சாரிப்பான்னு சொல்லணும் படம் உனக்கு கொல்றேன்னு சொன்னால் அதனால இது வந்து சேலம் மாவட்டத்தில் ஆகாது மெஜாரிட்டி நாங்கள் இருக்கிறோம் நாயம் கிடைக்கிறதையும் நாங்கள் விடமாட்டோம் 哦，对的。